இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது parangikkai thuvayal. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். parangikkai thuvayal செய்ய தேவையான பொருட்கள்: பரங்கிக்காய் 1 கப், பச்சை மிளகாய் 2, காய்ந்த மிளகாய் 2, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், புளி சிறிதளவு, கடுகு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, தேங்காய் திருவல் அரை கப், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, வெல்லம் ஒரு சிட்டிகை, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. parangikkai thuvayal பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேன் வச்சிருக்கோம். இந்த பேன்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதுல கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்றோம். அடுத்ததா இதுல நம்ம கிட்ட இருக்க பச்சை மிளகாய், காரத்துக்காக ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய், நமக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாயும் 2 காஞ்ச மிளகாயும் நான் இன்னைக்கு ஆட் பண்றேன். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போடும்போது நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்ல. தனியாக பச்சை மிளகா தனியாக காஞ்ச மிளகா மட்டும் இல்லாமல் இது ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால கலந்து போட்டுக்கிறதுனால நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம கிட்ட இருக்க புளி. இப்போ இதில் நம்ம கிட்ட இருக்க இந்த பரங்கிக்காயை நம்ம வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மெல்லிசா நறுக்கி வச்சிருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பரங்கிக்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே நமக்கு வந்து ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். இது கூட வந்து இந்த மிளகா நம்ம புளிலாம் சேர்க்கும் போது அவ்வளோ வந்து ஒரு டேஸ்டியாக இருக்கும். பரங்கிக்காய் அப்படின்னும் போது நமக்கே தெரியும் இது வந்து நிறைய சூப்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வந்து டாக்டர்ஸே வந்து இதை சாப்பிடுங்க நமக்கு வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நியூட்ரியன்ஸ் இருக்கு, நிறைய விட்டமின்ஸ் இருக்கு, இம்யூனிட்டிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியதான் வந்து இந்த பரங்கிக்காய். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டயட்ல இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப லோ கேலரிஸுங்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும் டயட்ல இருக்கவங்களுக்கு. இதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
அடுத்ததா இதுல நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய், இது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்கும் போது இந்த பரங்கிக்காயும் இந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் இந்த தேங்காய் மூணும் சேரும் போது அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு இதுல நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பரங்கிக்காயில நமக்கு வந்து ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்க்கும் போது அந்த புளி எல்லாமே சேரும் போது நமக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இது துவையில நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ பரங்கிக்காய் thogayal பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா கோர்ஸாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதை நீங்கள் திக்காக அரைச்சிங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதே வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நம்ம நல்லா அரைச்சிட்டு இது வந்து சட்னியாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துவையெல்லாம் நல்லா கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ ரெடியாக இருக்குது. இதை நம்ம தாளிச்சு கொட்டிடலாம். இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இப்போ உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதில் இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, அடுத்ததாக இதில் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம துவையல்ல சேர்த்து.